Semmozhi Nambi டிவியின் அன்பு நேயர்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கெல்லாம் எங்களுடைய செம்மொழி நம்பி டிவியின் சார்பில் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் மீண்டும் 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 உங்களிடம் நினைவுபடுத்துவது, இப்பொழுது தேர்தல் காலமாக இந்திய துணைக்கண்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை எம்பிகளை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் வாக்குகளை பயன்படுத்தீர்கள் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். தமிழகத்தை பற்றி தெரிந்தவர், தமிழர்கள் பால் அன்பு நிறைந்தவர், தமிழ்நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர், வளம் கொழிக்கும் நாடாக தமிழ்நாடு என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவர் இந்தியாவிலே பிரதமராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் மறந்து விடாமல் நீங்களெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பலர் வருவார்கள், பலர் பொய்யுரைகள் சொல்லுவார்கள், அதையெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. சாக்ரடீஸ் சொல்லுவான், அந்த சிலை வடிக்கின்ற சிற்பி, சிந்தனை சிற்பி சொல்லுவான், தேர்தல் நேரம் என்பதால் கண்டவர்களெல்லாம் வந்து பேசுவார்கள், வருபவர் போவர்களெல்லாம் உத்தம புத்திரர்கள் மாதிரி பேசி அடுத்தவரை குறை சொல்லிவிட்டு செல்வார்கள். அது யார் சொன்னாலும் சரி, நீங்கள் உங்கள் சிந்தனையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அருமைக்குரிய தமிழகத்தின் வாக்காளர்களே, சாக்ரடீஸ் சொன்னான், தீட்டிய வாள்களும் தினவெடுத்த தோள்களும் மட்டும் இருந்தால் போதாது, இதோ நான் தரும் அறிவாயுதத்தை கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னான். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று எவர் சொன்ன வார்த்தையாக இருந்தாலும் உங்கள் சிந்தனையை சீர்தூக்கி பாருங்கள். ஏன், எதற்கு, எப்படி என்று நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சொல்லுவதெல்லாம் மின்னுவதெல்லாம் உயர்வல்ல, சொல்லுவதெல்லாம் உண்மை அல்ல. நீங்கள் நடைமுறையிலே பார்ப்பீர்கள், இந்த தமிழ்நாட்டிற்காக என்றைக்கும் தமிழகத்துடைய முன்னேற்றத்திற்கும் வாழ்விற்கும் இங்கே இருக்கின்ற மக்களுக்கும் உரிமைகளை விட்டு கொடுக்காமல் உரிமைகளை விட்டு கொடுக்காமல் போராடுகின்ற இயக்கம் இது. அவர்களுக்காக போராடுகின்ற தலைவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தனக்கு பதவி வேண்டும், தனக்கு என்றைக்கும் நாம் முதலமைச்சராக இருக்க வேண்டும், என்றைக்கும் நாம் மக்களிடம் கதாநாயகனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு கொள்கை இல்லாமல் கண்டவருக்கெல்லாம் கூடை கும்பிடு போட்டுக் கொண்டிருக்கின்ற பாதந்தாங்கிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை அடமானம் வைத்துவிட்டு கடந்த காலத்திலே பிஜேபி மோடிக்கு எப்படியெல்லாம் பாதம் சுமந்தார் பழனிசாமி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சொன்னால், நீங்கள் தானே நீட்டை கொண்டு வந்தீர்கள், அதற்கு நீங்கள் தானே சட்டமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்தீர்கள், நீங்கள் தானே பிஜேபி கொண்டு வந்த அத்தனை மோசமான திட்டங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து கையெழுத்து போட்டீர்கள், தீர்மானத்தை கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு அவர் சொல்லுகிறார், நான் கூட்டணி தர்மத்தை மதித்து கையெழுத்து போட்டேன். கூட்டணி தர்மத்தில் மதித்து அப்பனே நீ கையெழுத்து போட்டால் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை கோடி தமிழ் மக்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தமிழ் மக்களெல்லாம் இன்றைக்கு உன் மீது இருக்கின்ற வெறுப்பை அனல் கக்குவதைப் போல, கனல் கக்குவதைப் போல வாக்கிலே அவர்கள் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேரவே முடியாது. அவர் ஒரு சீட்டு ஜெயிக்கிறாரா, ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறாரா, எப்படியாவது நாம் எண்ணிக்கையிலே வந்து விடுவோம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது நடக்காது. பிஜேபி இன்றைக்கு தமிழகத்திலே பலமுறை பிஜேபியுடைய தலைவராக இருக்கின்ற, பிரதமராக இருக்கின்ற மோடி வந்து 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 போய் கொண்டிருக்கிறார். அருமைக்குரிய சகோதரர்களே, மோடி அவர்கள் எந்த அளவுக்கு தமிழகத்தை நேசித்தார் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. தமிழ் மக்கள் வெயிலிலே வாடும்போதும் சரி, மழையினாலே பாதிக்கப்பட்ட போதும் சரி, தமிழக மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று நாமெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருந்த நேரத்திலும் சரி, தமிழ் மக்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாமல் வடை சுட்டு கொண்டிருந்தவர்தான், போண்டா போண்டாவா கொடுத்து கொண்டிருந்தவர்தான் இந்த மோடி அவர்கள். தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்? நான் கேட்கிறேன், எத்தனையோ ரயில் பாதைகள் காங்கிரஸ் சர்க்கார் இருந்த காலத்திலே கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருந்தது, தலைவர் கலைஞர் தலைமையில் எத்தனை ரயில்வே சாலைகள் போடப்பட்டது. எனக்கு தெரிந்து கூட திண்டிவனத்திலே இருந்து திருவண்ணாமலை வழியாக கிருஷ்ணகிரிக்கு ரயில்வே சாலை போடுவதற்காக நிலம் கையகப்படுத்தினார்கள். அதற்கெல்லாம் நிதியுதவி கொடுக்கப்பட்டது. வேலைகள் ஆரம்பித்து ஆங்காங்கே ஆங்காங்கே பாலங்கள் கட்டினார்கள். அதற்கு பின்னால் ஆட்சி போனது, அவ்வளவுதான், அந்த பணி நின்று விட்டது. பத்து ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சி வந்த பிறகு ஒரு வேலை கூட அது நடக்கவில்லை என்று சொன்னால் மக்களுக்கு செய்கின்ற அந்த உதவி, மக்களுக்கு செய்கின்ற அந்த தொண்டு திண்டிவனத்திலிருந்து கிருஷ்ணகிரிக்கு போட்டால், கிருஷ்ணகிரிக்கு போடுகின்ற பொழுது அது அங்கே பெங்களூருக்கு டச் ஆகும். அப்படி இருக்கின்ற பொழுது அது மக்களுக்கு தானே பயன்பட போகிறது என்கின்ற நினைவில்லாமல் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் திமுகவும் காங்கிரஸா? அப்போ அவர்களுக்கு அந்த திட்டத்தை பணம் ஒதுக்காதே என்று சொன்னது யார்? மோடி அவர்களை நான் கேட்கிறேன். அதே போல எய்ம்ஸ் எய்ம்ஸ் திட்டம் கொண்டு வருகிறோம் என்று சொன்னீர்கள். ஆனால் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தீர்களா? தமிழ்நாட்டிற்கு ஒரு ஒரு கல்லை கூட வைக்கவில்லை. ஆனால் மற்ற மாநிலங்களிலே நீங்கள் கட்டடம் கட்டியிருக்கிறீர்கள், எய்ம்ஸ் நடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே எய்ம்ஸ் மருத்துவமனை அமைவதற்கு சொந்த கட்டிடம் இல்லை. இது யார் காரணம்? இதற்கு மோடி அரசு தானே காரணம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அருமைக்குரிய நண்பர்களே, எத்தனையோ திட்டங்களில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது. ஆனாலும் தமிழ்நாடு இன்றைக்கு வளம் கொழிக்கும் நாடாக இருக்கிறது. இந்தியாவிலே அதிக வரி கட்டுகின்ற நாடு தமிழ்நாடு. முதலிலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் தொழிற்சாலைகள் நிரம்ப இருக்கின்ற ஒரு மாநிலம் மராட்டிய மாநிலம். அந்த மாநிலம் உலக தொழிற்ச தொழில் உலக தொழில்கள் எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே உலக தொழிலதிபர்கள் எல்லாம் வருகிறார்கள். பல நிறுவனங்கள் இருக்கிறது. தொழில்கள் அமோகமாக இருப்பதினால் அங்கே அதிகமான வரி இந்தியாவுக்கு கிடைக்கிறது. அதற்கு அடுத்த மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே தொழில் வளம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே எத்தனையோ தொழிற்சாலைகள் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அரசு, திராவிட இயக்க அரசு, திமுகவின் அரசு. அதை யாராலையும் மறுக்க முடியாது. தொழில்கள் பெருக வேண்டும், தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பல திட்டங்களை கடந்த ஆட்சியிலே திமுக ஆட்சியிலே கொண்டு வந்தார்கள். அதன் விளைவாகத்தான் போர்டு கம்பெனி இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது. அதே போல் நோக்கியா கம்பெனி வந்தது. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ கம்பெனிகள் இன்றைக்கு தமிழகத்திலே வந்த காரணத்தினால் பல கம்பெனிகள் ஒன்றொன்றாக பேர் சொல்லி கொண்டு போனால் நேரம் இடை இருக்காது என்ற காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக பல கம்பெனிகள் தமிழகத்திலே ஆரம்பிக்கப்பட்டு பல இளைஞர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்புகள், தமிழகத்திலே படித்தவர்களுக்கும் சரி தமிழ் இளைஞர்களுக்கும் சரி வேலை வாய்ப்புகள் அங்கங்கே கிடைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சாதாரணமாக வேலை செய்வதற்கு சரியாக ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறார்கள். இன்றைக்கு மேஸ்திரி வேலையானாலும் சரி, மற்ற மற்ற வேலையானாலும் சரி, உதவியாளர் வேலையானாலும் சரி, வடநாட்டிலே இருந்து வருகிறார்கள். பீகாரிலே இருந்து வந்து வருகிறார்கள், குஜராத்திலே இருந்து வருகிறார்கள், ஒரிசாவிலிருந்து வருகிறார்கள். இப்படி வடநாட்டிலே இருந்து வருகிறார்கள் இங்கே வேலை செய்வதற்கு. ஆனால் ஒரு காலத்திலே தமிழன் வேலை செய்வதற்கு அவன் ஓடி ஓடி அங்கே எங்கே வேலை கிடைக்கும் என்று போன தமிழன் இன்றைக்கு தன்னிறைவு பெற்று தமிழ்நாட்டிலேயே அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது, பல தொழில்கள் கிடைத்து விட்டது, பல தொழிற்சாலைகள் கிடைத்து விட்டது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயலை தமிழக அரசு, தமிழக அரசு என்பதை சொல்லுவதை விட திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொடுத்திருந்தது. இன்றைக்கு வளமாக இருக்கிறார்கள். இங்கே வந்து இந்தியாவில் இருக்கின்ற பிற மாநிலத்தவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்திலே தன்னிறைவு பெற்ற மாநிலமாக இன்றைக்கு சென்னை இருக்கிறது. சென்னை உலகத்திலே ஒரு வியாதிக்கு மருந்து தேட வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருப்பவர்கள் அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் சிங்கப்பூருக்கும் செல்லுகின்ற வரலாறு மாறி இன்றைக்கு வட இந்தியாவில் இருப்பவர்கள் கூட கிடையாது, மற்ற அந்நிய நாட்டிலே இருப்பவர்கள் கூட தமிழகத்திற்கு வந்து மருத்துவமனைகளிலே சேர்ந்து மருத்துவர் மருத்துவருடைய உதவியுடன் அவர்கள் மருத்துவம் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பெருமை, இந்த திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த பெருமை, திமுகவுக்கு கிடைத்த பெருமை. எனவே மறந்து விடாமல் இன்னும் நாம் பெருமைகளை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்ற இந்திய கூட்டணிக்கு உங்கள் வாக்குகள் இருக்க வேண்டும். இருந்தால் இந்தியாவிலே தமிழை தெரிந்தவர், தமிழகத்தை புரிந்தவர், தமிழ் மக்கள் மீது பாசம் செலுத்துபவர் முதல் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். எனவே மறந்து விடாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.